ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ಕರ್ತನಿಗೆ ಮಹಿಮೆ ಉಂಟಾಗಲಿ.
நல்லா கவனிங்க.
ಸರಿಯಾಗಿ ಗಮನಿಸಿ.
ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பார்க்க போகிறோம்.
ಒಂದೇ ಒಂದು ವಾಕ್ಯವನ್ನು ಮಾತ್ರ ನಾವು ನೋಡಲಿದ್ದೀವಿ.
விசுவாசம் எங்கிருந்து வர வேண்டும்?
ಆ ನಂಬಿಕೆ ಎಲ್ಲಿಂದ ಬರಬೇಕು?
நேரா பாருங்க, 1 கொரிந்தியர் நிருபத்திலே.
1 ಕೊರಿಂಥಿಯರಿಗೆ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ.
ஆண்டவர் விசுவாசிக்கும் போது,
ದೇವರನ್ನು ನಂಬುವಾಗ,
ஆண்டவர் முழுமையை நம்பும் பொழுது,
ದೇವರನ್ನು ಪೂರ್ಣವಾಗಿ ನಂಬಿಕೆ
அந்த நம்பிக்கை நம்முடைய ஞானத்திலிருந்து, பிரெயின்ல இருந்து வரக்கூடாது.
ಆ ನಂಬಿಕೆ ನಮ್ಮ ಆಲೋಚನೆಯಿಂದ ಬರಬಾರದು.
நம்ம எங்க இருந்து வரணும்னா தேவ பலத்திலிருந்து வரணுமா.
ಅದು ಎಲ್ಲಿಂದ ಬರ್ಬೇಕಂದ್ರೆ ದೇವ ಬಲದಿಂದ ಅದು ಬರ್ಬೇಕು.
1 கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்திலே
1 ಕೊರಿಂಥಿಯರಿಗೆ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ 2ನೇ ಅಧ್ಯಾಯ.
நீங்க நான்காம் வசனத்தை நீங்க வாசிங்க.
ನೀವು 4ನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದ್ರಿ.
உங்கள் விசுவாசம்
மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல,
மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல,
தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு.
தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு.
ದೇವರ ಬಲದಲ್ಲಿ ನಿಲ್ಲುವ ಮೇರೆಗೆ.
என்று வாசிப்போம்.
உங்கள் விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தில் அல்ல,
உங்கள் விசுவாசம் யாரோ மைக் கொடுங்களேன். உங்கள் விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தில் அல்ல,
நிற்கும்படிக்கு.
தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு.
நிற்கும்படிக்கு.
புரிஞ்சுங்களா? இப்ப விசுவாசம் நிறைய பேருக்கு எங்க இருந்து வருதுன்னா இங்க இருந்து வருது.
ಈ ನಂಬಿಕೆ ಹಲವಾರು ಜನಕ್ಕೆ ಎಲ್ಲಿಂದ ಬರುತ್ತೆ ಅಂದ್ರೆ ಆಲೋಚನೆಯಿಂದ ಮಾತ್ರ ಬರುತ್ತೆ.
ஆமா, பிரெயின்ல இருந்து வருது.
ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಮೆದುಳಿನಿಂದ ಬರುತ್ತೆ.
இன்னும் சில பேருக்கு வாயிலிருந்து வருது.
ಇನ್ನು ಕೆಲವರಿಗೆ ಬಾಯಿನಿಂದ ಮಾತ್ರ ಬರುತ್ತೆ.
ஆனா வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஞானத்தினால விசுவாசம் வந்தால் அந்த விசுவாசம் ஒரிஜினல் கிடையாது.
ಆದ್ರೆ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತೆ, ಮನುಷ್ಯನ ಜ್ಞಾನದಿಂದ ಆ ನಂಬಿಕೆ ಬರುವುದಾದ್ರೆ ಅದು ನಿಜವಾದದ್ದಲ್ಲ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
நான் சொல்ற விளங்குதா உங்களுக்கு? நான் நம்பிக்கையோட வந்திருக்கிறேன்.
ಹೇಳೋದು ಅರ್ಥ ಆಗುತ್ತಾ? ನಾನು ನಂಬಿಕೆಯಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ.
ஏசப்பா நம்பிக்கையோட வந்திருக்கிறேன்.
ಯೇಸು ಮೇಲೆ ನನ್ನ ನಂಬಿಕೆಯಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ.
ஆமா, விசுவாசமா ஜெபம் பண்றேன்.
ನಾನು ವಿಶ್ವಾಸದಿಂದ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ.
இதெல்லாம் எங்க இருந்து வருது?
ಇದು ಎಲ್ಲಿಂದ ಬರುತ್ತೆ?
நம்முடைய ஞானத்திலும் வாயிலிருந்து புறப்பட்டு வருது.
ನಮ್ಮ ಬಾಯಲ್ಲಿ, ನಮ್ಮ ಜ್ಞಾನದಿಂದ ಅದು ಹೊರಬರುತ್ತೆ.
ஆனா உண்மையாகவே விசுவாசம் எங்கிருந்து வர வேண்டும்?
ಆದ್ರೆ ನಿಜವಾದ ಆ ನಂಬಿಕೆ ಎಲ್ಲಿಂದ ಬರಬೇಕು?
ரெண்டாம் ஸ்டான்ஸ் வாசிப்போம்.
ಎರಡನೇ ಭಾಗವನ್ನು ಓದಿ.
தேவனுடைய
பலத்தில்
பலத்தில் நிற்கும்படிக்கு.
பலத்தில் நிற்கும்படிக்கு.
ದೇವರ ಬಲದಲ್ಲಿ ನಿಲ್ಲುವ ಮೇರೆಗೆ.
இப்ப நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் எதுல நிக்கணுமா?
ನಮ್ಮ ನಂಬಿಕೆ ಏನ್ರಲ್ಲಿ ನೆಲೆಯಾಗಿರ್ಬೇಕು?
தேவ பலத்தினால் நிற்க வேண்டும்.
ದೇವರ ಬಲದಲ್ಲಿ ಅದು ನಿಲ್ಲಬೇಕು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எத்தனை பேர் சொல்ற விளங்குச்சு உங்களுக்கு?
ಎಷ್ಟು ಜನಕ್ಕೆ ಅರ್ಥ ಆಗುತ್ತೆ ಹೇಳೋದು?
ஏன்னா நம்மளும் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து ஜீவனோடு இருக்கிறார் என்று நம்மளும் நம்புகிறோம், பிசாசு நம்புது.
ನಾವು ಕರ್ತನಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ಅವರ ಜೀವದಿಂದ ಇದ್ದಾರಂದರೆ ನಾವು ನಂಬುತ್ತೇವೆ, ಸೈತಾನನು ನಂಬುತ್ತಾನೆ.
இயேசு ஒருவர் உண்டு என்று நம்மளும் பயப்படுறோம், பிசாசும் பயப்படுது.
ಯೇಸು ಇದ್ದಾರಂದರೆ ನಾವು ಭಯಪಡ್ತೇವೆ, ಸೈತಾನನು ಭಯಪಡ್ತಾನೆ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
எப்படி பாஸ் சொல்றேன்னு கேக்குறீங்களா?
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ಅಂತೇಳಿ ನೀವು ಪ್ರಶ್ನಿಸ್ತೀರಾ?
யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்திலே
ಯಾಕೋಬನ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ.
நீங்கள் 19ஆம் வசனத்தை படிச்சு பாருங்க.
ನೀವು 19ನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದಿ.
யாக்கோபு 2:19.
ಯಾಕೋಬನ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ 19ನೇ ವಾಕ್ಯ.
தேவன் ஒருவர் உண்டென்று
தேவன் ஒருவர் உண்டென்று
ದೇವರು ಒಬ್ಬರು ಇದ್ದಾರೆಂದೇಳಿ
விசுவாசிக்கிறாய். அப்படி செய்கிறது நல்லதுதான். பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
தேவன் ஒருவர் உண்டென்று
ದೇವರು ಒಬ್ಬರು ಇದ್ದಾರೆಂದೇಳಿ
விசுவாசிக்கிறாய்.
என்னது?
விசுவாசிக்கிறாய்.
விசுவாசிக்கிறாய்.
அப்படி செய்கிறது நல்லதுதான்.
அப்படி செய்கிறது நல்லதுதான்.
பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன.
பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன. அப்போ பிசாசு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ಸೈತಾನನಿಗೆ ನಮಗೆ ಏನು ವ್ಯತ್ಯಾಸ ಉಂಟು?
நம்மளும் ஆண்டவர் நம்புகிறோம், அதுவும் நம்புகிறது.
ನಾವು ದೇವರನ್ನು ನಂಬುತ್ತೀವಿ, ಅದು ನಂಬುತ್ತೆ.
நாமும் இயேசுவுக்கு பயப்படுகிறோம், அதுவும் பயப்படுகிறது.
ನಾವು ಯೇಸು ಸ್ವಾಮಿಗೆ ಭಯ ಅದು ಭಯಪಡುತ್ತೆ.
அப்ப ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது?
ಆ ಎರಡರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಏನ್ ವ್ಯತ್ಯಾಸ ಇದೆ?
இதுதான் யாக்கோபு சொல்ல வருகிறார்.
ಇದನ್ನ ಯಾಕೋಬನು ಹೇಳಲಿಕ್ಕೆ ಬರ್ತಾನೆ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே,
ಹೆಬ್ರಿಯರಿಗೆ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ 11ನೇ ಅಧ್ಯಾಯ.
ஆமா, நேரா நீங்கள் அருமையாவளே 23ஆம் வசனம் படிங்களேன்.
23ನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದಿ.
மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு.
எபிரேயர்
ಹೆಬ್ರಿಯರಿಗೆ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ 11ನೇ ಅಧ್ಯಾಯ.
11ஆம் அதிகாரம்.
11 அதிகாரம் 23வது வசனம்.
வாசி.
மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள்.
சரி, 6, 7 வசனம் படிங்களேன்.
6-7 ವಾಕ್ಯಗಳು.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய்
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம்.
கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன்
ஏனென்றால் பாருங்க, இப்ப எப்படி விசுவாசினால கவனிங்க, எப்படி நம்ம ஆண்டவர் நம்பணும், எப்படி ஏசப்பா விசுவாசின்னு சொல்லி வேதம் சொல்லுதுன்னா,
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಾವು ದೇವರನ್ನು ನಂಬಬೇಕು, ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಾವು ಆತನ ಮೇಲೆ
ஏசப்பா அவர் பக்கத்துல நீங்க வரும்போது, இயேசுவை தேடி நீங்கள் வரும்போது,
ಯೇಸು ಸ್ವಾಮಿಯನ್ನು ಹುಡುಕಿ ಆತನ ಹತ್ರ ಬರುವಾಗ,
தேவனிடத்தில் சேருகிறவன்
தேவனிடத்தில் சேருகிறவன்.
அவர் உண்டென்றும்
பாத்தியா, யாரெல்லாம் ஆண்டவரிடத்தில் சேருகிறார்களோ, இயேசுவை தேடி வருகிறார்களோ, அவர்கள் எல்லாரும்
அவர் உண்டென்றும்
எவர் உண்டென்று, இயேசு ஒருவர் உண்டு, அவர்தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி
ಯೇಸು ಒಬ್ಬರು ಇದ್ದಾರೆ, ಅವರೆಲ್ಲ ನಿಜವಾದ ದೇವರೆಂದು ಹೇಳಿ ತಿಳಿದು
அப்படி அவரை பக்கத்துல நெருங்கி வரும்போது,
ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವರ ಹತ್ರ ಬರುವಾಗ,
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு
அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு
பலன் அளிக்கிறவர் என்றும்
பலன் அளிக்கிறவர் என்றும்.
விசுவாசிக்க வேண்டும்.
பாத்தீங்களா, எப்படி விசுவாசிக்கணுமா
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಂಬಬೇಕು?
சொல்லுங்க, எப்படி விசுவாசிக்கணுமா?
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಂಬಬೇಕು?
அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா?
ಅವ್ರು ಮಾಡ್ತಾರಾ ಮಾಡೋದಿಲ್ವಾ?
இது ஜெபிச்சா நடக்குமா நடக்காதா?
ಇದು ನಡೆಯುತ್ತಾ ನಡೆಯೋದಿಲ್ವಾ?
ஆமா, நம்ம சுகம் கிடைக்குமா கிடைக்காதா?
ನಮಗೆ ಗುಣ ಆಗುತ್ತಾ ಆಗೋದಿಲ್ವಾ?
இந்த ரெண்டு மனசுல ஜெபிக்கிறது, ரெண்டு மனசுல விசுவாசிக்கிறது விசுவாசமே கிடையாது.
ಎರಡು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸೋದು, ಎರಡು ಮನಸ್ಸಿನ ರೀತಿಯಾಗಿ ನಂಬಿಕೆ ಇಡೋದು, ಇದು ನಂಬಿಕೆಯೇ ಅಲ್ಲ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
வேதம் சொல்கிறது, ஆமா, இயேசுவை நம்பி வரக்கூடிய நீங்கள்
ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತೆ, ಯೇಸುವನ್ನು ನಂಬಿ ಬರ್ತಕ್ಕಂಥ ನೀವುಗಳು
கட்டாயம் எனக்கு நன்மை செய்வார், சுகமாக்குவார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு வருவதுதான் விசுவாசம்.
ಖಂಡಿತವಾಗ್ಲೂ ಅವರು ಪ್ರತಿಫಲವನ್ನು ಕೊಡ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿ ಬರೋದೇ ನಂಬಿಕೆ.
ஆமா, இல்லைன்னா சந்தேகத்தோடு இங்க வரக்கூடாது.
ಸಂದೇಹದಿಂದ ಇಲ್ಲಿ ಬರಬಾರ್ದು.
எல்லாம் சொன்னாங்க போய் பார்ப்போம் அப்படி இல்லை.
ಎಲ್ಲರೂ ಹೇಳಿದ್ರು ಹೋಗಿ ನೋಡೋಣ ಅಂತ ಹೇಳಿ ಅಲ್ಲ.
ஆமா, எல்லாரும் சொல்றாங்க அமாவாசை ஜெபத்துக்கு போனா அற்புதம் நடக்குது, நம்மளும் போய் பார்ப்போம் அப்படி இல்லை.
ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ತಾರೆ ಅಮಾವಾಸ್ಯೆ ಪ್ರಾರ್ಥನೆಗೆ ಹೋದ್ರೆ ನಮಗೆ ಅದ್ಭುತ ನಡೆಯುತ್ತೆ ಅಂತೇಳಿ, ಅದರಿಂದ ಹೋಗಿ ನೋಡೋಣ ಅಂತೇಳಿ ಅಲ್ಲ.
அதல்ல.
ಅದು ಇಲ್ಲ.
அதான் யாக்கோபு முதலாம் அதிகாரத்துல தெளிவா சொல்லுகிறார். சாரி, வாசி.
ಅದ ಯಾಕೋಬನು ಬರೆದ ಪತ್ರಿಕೆ ಮೊದಲನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಅವ್ರು ಹೇಳ್ತಾರೆ.
கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
ரெண்டு மனசாய் ஆண்டவர்ட்ட நம்பிக்கை வைக்க கூடாதுன்னு சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார்.
ಎರಡು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ನಂಬಿಕೆ ಇಡಬಾರ್ದು ಅಂತೇಳಿ ಯಾಕೋಬನ ಬರೆದ ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ
யாக்கோபு முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை படித்து பார்ப்போம்.
ಮೊದಲನೇ ಅಧ್ಯಾಯ ಆರನೇ ವಾಕ್ಯ.
ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன்.
எப்படி ஆண்டவர்ட்ட ஜெபிக்கணுமா?
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸಬೇಕು?
ஆமா, சந்தேகப்படாம நீங்க ஆண்டவர்ட்ட கேட்கணும்.
ಸಂದೇಹ ಪಡದೆ ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ಕೇಳಬೇಕು.
அப்ப முழு நம்பிக்கை வைத்து நீங்க ஜெபிக்க வேண்டும்.
ಪೂರ್ಣ ನಂಬಿಕೆಯನ್ನಿಟ್ಟು ನೀವು ಪ್ರಾರ್ಥಿಸಬೇಕು.
அது நடக்குமா நடக்காத ரெண்டு நினைவோடு நீங்க ஜெபிக்க கூடாது.
ನಡೆಯುತ್ತಾ ನಡೆಯೋದಿಲ್ವಾ ಅಂದರೆ ಎರಡು ಜ್ಞಾನದಿಂದ ನೀವು ಪ್ರಾರ್ಥಿಸಬಾರ್ದು.
ஆமா, ஒரு ஃபுல் ஸ்டாப் நீங்க வைக்கணும்.
ಅದಕ್ಕೆ ಒಂದು ಫುಲ್ ಸ್ಟಾಪ್ ಅನ್ನು ನೀವು ಇಡಬೇಕು.
என் ஆண்டவரால இயேசுவால என்னை குணமாக்க, என்னை விடுதலை செய்ய, என்னை காப்பாற்ற இயேசுவால முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.
ನನ್ನ ಯೇಸುವಿಂದ ನನ್ನನ್ನು ಬಿಡಿಸೋದಕ್ಕೆ, ನನ್ನನ್ನು ಗುಣಪಡಿಸೋದಕ್ಕೆ, ನನ್ನನ್ನು ಪರಾಮರ್ಶಿಸೋದಕ್ಕೆ ಆತನಿಗೆ ಸಾಧ್ಯ ಅಂತೇಳಿ ನೀವು ಅಲ್ಲೊಂದು ಫುಲ್ ಸ್ಟಾಪ್ ಇಡಬೇಕು.
ஆண்டவரால முடியுமா, ஜெபத்தினால முடியுமா, கர்த்தரால முடியுமான்னு கேள்விக்குறியை நீங்க வைக்க கூடாது.
ದೇವರಿಗೆ ಸಾಧ್ಯನಾ, ಪ್ರಾರ್ಥನೆಗೆ ಸಾಧ್ಯನಾ ಅಂತೇಳಿ ನೀವು ಪ್ರಶ್ನೆ ಚಿಹ್ನೆಯನ್ನು ಇಡಬಾರ್ದು.
கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
பாருங்கள், வேதத்தில் வாசி, சந்தேகப்படாமல் ஆண்டவர்ட்ட கேட்கணுமா?
ನೀವು ಸ್ವಲ್ಪವೂ ಸಹ ಸಂದೇಹ ಪಡದೆ ಕೇಳಬೇಕಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
ஆமா, எட்டாவது வசனத்தை படிங்களேன்.
ನೀವು ಎಂಟನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದಿ.
இரு மனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான்.
இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான்.
ಎರಡು ಮನಸ್ಸುಳ್ಳವನು ತನ್ನ ನಡತೆಯನ್ನೆಲ್ಲ ಸಂಚಲನಾಗಿದ್ದಾನೆ ಅಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
இங்க வந்திருக்க அன்பு தேவ ஜனமே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவனுடைய பிள்ளையே,
ಬಂದಿರ್ತಕ್ಕಂಥ ಪ್ರಿಯ ದೇವಜನರೇ, ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳ್ತಕ್ಕಂಥ ಪ್ರಿಯ ದೇವ ಮಗುವೇ,
நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது,
ನೀವು ದೇವ ಸಮೂಹಕ್ಕೆ ಬರುವಾಗ,
நீங்க ஜெபிக்க முழங்கால் படியிடும் போது,
ನೀವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಮೊಣಕಾಲನ್ನು ಊರುವಾಗ,
அவர் நோக்கி நீங்க கேட்கும் போது,
ಅವರನ್ನು ದೃಷ್ಟಿಸಿ ನೀವು ವಿನ್ನವಿಸುವಾಗ,
ரெண்டு மனசா நீங்க ஜெபிக்கவே கூடாது.
ಎರಡು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ನೀವು ಪ್ರಾರ್ಥಿಸಬಾರದು.
ரெண்டு மனசா ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரவே கூடாது.
ಎರಡು ಮನಸ್ಸಿನಿಂದ ದೇವ ಸಮೂಹಕ್ಕೆ ಬರಬಾರದು.
ரெண்டு மனசாய் நீங்க முழங்கால் போடவே கூடாது.
ಎರಡು ಮನಸ್ಸಿನ ಉಳ್ಳವರಾಗಿ ಮೊಣಕಾಲನ್ನು ಊರಬಾರದು.
எப்பேற்பட்ட நெருக்கம் கஷ்டம் வந்தாலும் என் தேவனால முடியும்னு சொல்லி முழு நம்பிக்கை வைக்க வேண்டும்.
ಯಾವ ರೀತಿಯಾದ ಸಮಸ್ಯೆ ಸಂಕಟಗಳು ಬಂದರೂ ಸಹ ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ನನ್ನ ದೇವರಿಂದ ಸಾಧ್ಯ ಅಂತೇಳಿ ನೀವು ಮೊಣಕಾಲನ್ನು ಊರಬೇಕು.
அப்ப ரெண்டு மனசாய் போகிறவன் எப்படி இருக்கிறானா,
ಎರಡು ಮನಸ್ಸಿನಿಂದ ಹೋಗತಕ್ಕಂಥವನು ಯಾವ ರೀತಿಯಾಗಿದ್ದಾನಂದ್ರೆ,
தன் வழிகளில் நிலையற்றவனாக இருக்கிறான் பைபிள் சொல்கிறது.
ಅವನು ಸಂಚಲನು ಅಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
அவன் அவனுடைய வழியிலேயே நிலையற்றவனாக இருக்கிறான்.
ಅಂದ್ರೆ ಅವನ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ಅವನ ನೆಲೆ ಇಲ್ಲದವನಾಗಿದ್ದಾನೆ ಅಂತ ಹೇಳೋದಕ್ಕರ್ಥ.
அப்படி என்ன அர்த்தம்?
ಆ ರೀತಿಯಾದ ಅಂದ್ರೆ ಏನರ್ಥ?
அவனுக்கு ஸ்டடி மைண்ட் இருக்காது.
ಅವನಿಗೆ ಏಕಾಗ್ರತೆ ಇಲ್ಲ ಅಂತೇಳಿ ಅರ್ಥ.
எத்தனை புரிஞ்சு உங்களுக்கு?
ಎಷ್ಟು ಜನಕ್ಕೆ ಅರ್ಥ ಆಯ್ತು?
பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்களேன்.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ಕೈ ಹಿಡಿದು ಹೇಳಿ.
உங்களுக்கு ஸ்டடி மைண்ட் இருக்குதா?
ನಿಮಗೆ ಏಕಾಗ್ರತೆ ಮನಸ್ಸುಂಟಾ?
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
நிறைய பேருக்கு ஸ்டடி மைண்ட் கிடையாது.
ಇಂದು ಅನೇಕ ಏಕಾಗ್ರತೆ ಇಲ್ಲ.
காலையில சர்ச்சுக்கு எழும்பிடுவாங்க.
ಬೆಳಗ್ಗೆ ದೇವರ ಆಲಯಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಕಂತ ಎದ್ದೇಳ್ತಾರೆ.
சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லி லீவு போட்டுருவாங்க.
ದೇವರ ಆಲಯಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಕಂತೇಳಿ ರಜೆ ಸಹ ಹಾಕ್ತಾರೆ.
அதுக்கப்புறம் பார்த்தா குளிச்சு ட்ரெஸ் போட்டோம்னா மைண்ட் சேஞ்ச் ஆயிடும் அவங்களுக்கு.
ಅವರು ಸ್ನಾನ ಮಾಡಿ ಡ್ರೆಸ್ ಹಾಕ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅವ್ರ ಆಲೋಚನೆ ಮಾರೋಗುತ್ತೆ.
சரி, அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போலாம்.
ಬರೋ ವಾರ ಆಲಯಕ್ಕೆ ಹೋಗೋಣ.
ஜெபிக்கிறவங்க அப்படித்தான். சரி, இன்னைக்கு ஜெபிக்கலாம்னு சொல்லி முழங்கால் போட போவீங்க, மைண்ட் சேஞ்ச் ஆயிரும்.
ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡೋರು ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡೋದಂತೇಳಿ ಮೊಣಕಾಲಿರ್ತೀರಿ, ಆದ್ರೆ ಮನಸ್ಸು ಮಾರಿ ಹೋಗುತ್ತೆ.
எத்தனை பேர் அப்படி இருக்கீங்க? கை தூக்குன்னு சொல்லல.
ಎಷ್ಟು ಜನ ಆ ರೀತಿಯಾಗಿದ್ದೀರಿ?
இங்க 90%, 95% இங்க இருக்கீங்க அப்படி.
ಆದ್ರೆ ಕೈ ಎತ್ತೋದಕ್ಕೆ ಹೇಳ್ತಿಲ್ಲ. ಅಂದ್ರೆ 95 ಭಾಗ ಆ ರೀತಿಯಾಗಿದ್ದೀರಿ.
எல்லாமே ரெண்டு மனசு தான்.
ಎರಡು ಮನಸ್ಸೇ ಎಲ್ಲರಿಗೂ.
காணிக்க போடலாம், கை உள்ள வந்துடும், போடலாம் வேண்டாமான்னு.
ಕಾಣಿಕೆ ಹಾಕ್ಬೇಕಂದ್ರೆ ಕೈ ಒಳಗಡೆ ಇಟ್ಟು ಮತ್ತೆ ಆಲೋಚನೆ ಮಾಡೋದು, ಹಾಕೋಣವಾ ಬೇಡ ಅಂತೇಳಿ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
இப்படி எந்த ஒரு விஷயம் எடுத்தால் ரெண்டு மனசா இருக்காங்க பாத்தீங்களா?
ಈ ರೀತಿಯಾಗಿ ಯಾವ ವಿಷಯನ ತೆಗೆದುಕೊಂಡ್ರು ಎರಡು ಮನಸ್ಸಾಗಿದ್ದಾರೆ ನೋಡ್ರಿ.
அதுக்குத்தான் பைபிள் சொல்லுது, அவன் ஸ்டடி மைண்ட் இல்லாதவன்.
ಅದಕ್ಕ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತೆ, ಅವನು ಸಫಲ ಚಿತ್ತನು ಅಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
எத்தனை பேர் ஸ்டடி மைண்ட் ஆக போறீங்க?
ಎಷ್ಟು ಜನ ಏಕಾಗ್ರತೆ ಉಳ್ಳವರಾಗಿ ಮಾರಲ್ಪಡ್ತಾರೆ?
கரங்களை உயர்த்தி காட்டுங்களேன்.
ಕರಗಳನ್ನು ಮೇಲೆ ನೋಡಿಸಿ.
பாஸ்டர், இன்ன வரைக்கும் ஸ்டடியா நான் இல்ல.
ಅಯ್ಯ, ಇದುವರೆಗೂ ನಾನು ಏಕಾಗ್ರತೆ ಇಲ್ಲದವನಾಗಿದ್ದೇನೆ.
இனிய மைண்ட் ஸ்டடி ஆயிரு ஐயா.
ಇನ್ನು ನನ್ನ ಆಲೋಚನೆ ಏಕಾಗ್ರತೆಗೆ ಬರುತ್ತೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எத்தனை பேர் கரங்களை உயர்த்துங்களேன்.
ಕರಗಳನ್ನು ಮೇಲೆ
ஆமா, நான் இன்னையில இருந்து எப்படி ஆயிருவேன்?
ನಾನು ಇಂದಿನ ಯಾವ ರೀತಿಯಾಗಿರ್ತೇನೆ?
ஆமா, இதுவா அதுவா ரெண்டு டபுள் மைண்ட்ல போக மாட்டேன்.
ಎರಡು ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ನಾನು ಹೋಗೋದಿಲ್ಲ.
ஒரே மைண்ட் தான்.
ಒಂದೇ ಆಲೋಚನೆ.
ஒரே மைண்ட்.
ಒಂದೇ ಆಲೋಚನೆ.
டபுள் மைண்ட் அல்ல.
ಎರಡು ಆಲೋಚನೆಗಳಲ್ಲ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ரெண்டு மைண்டா நீங்க போனீங்கன்னா,
ಎರಡು ಆಲೋಚನೆಯಿಂದ ನೀವು ಹೋಯ್ತಂದ್ರೆ,
ரெண்டு மைண்டா நீங்க சிந்திச்சீங்கன்னா,
ಎರಡು ಆಲೋಚನೆ ನೀವು ಆಲೋಚಿಸ್ತಂದ್ರೆ, ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತೆ, 7ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ,
பைபிள் சொல்லுகிறது, 7ஆம் வசனத்துல, அவன் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண வேண்டாம்னு சொல்றார்.
ಅವನು ಏನಾದ್ರೂ ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ಹೊಂದಿಕೊಳ್ತಾನೆ ಅಂತೇಳಿ ಆಲೋಚನೆಯಿಂದ ಅವನು ಪ್ರಾರ್ಥಿಸೋದು ಬೇಡ ಅಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
ஆமா, ஆண்டவர்கிட்ட சுகத்தை, விடுதலை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கலாம் என்று நினைக்கவே கூடாதுன்னு சொல்லுகிறார்.
ದೇವ ಸಮೂಹದಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆಯನ್ನು ಆಶೀರ್ವಾದವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳುತ್ತಾನೆ ಅಂತೇಳಿ ಅವರು ಬಯಸಲೇಬಾರದಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
ஆமா, 7ஆம் வசனம் வாசிங்களேன்.
7 ವಾಕ್ಯವನ್ನು ಓದಿ.
அப்படிப்பட்ட மனுஷன் தான்
அப்படிப்பட்ட மனுஷன்தான் கர்த்தரிடத்தில்
கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக.
எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக.
நினையாதிருப்பானாக.
ಏನಾದರೂ ಹೊಂದುವನೆಂದು ಭಾವಿಸದೆ ಇರಲಿ ಅಂತೇಳಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
நல்ல கவனி, பக்கத்து கைப்பிடி சொல்லுங்க.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ಕೈ ಹಿಡಿದು ಹೇಳಿ.
சகோதர சகோதரியே, ரெண்டு மனசா உட்கார்ந்து இருக்காதீங்க.
ಸಹೋದರನೇ, ಸಹೋದರಿಯೇ, ಎರಡು ಮನಸ್ಸಿನಿಂದ ಕುಳಿತುಕೊಳ್ಬೇಡಿ.
ரெண்டு மனசு கர்த்தருக்கு பிடிக்காது.
ಎರಡು ಆಲೋಚನೆಗಳು ದೇವರಿಗೆ ಇಷ್ಟ ಇಲ್ಲ.
ஆண்டவர் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வேண்டுமானால்,
ದೇವರು ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಅದ್ಭುತ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ, ನಿಮಗೆ ಬಿಡುಗಡೆಯನ್ನು ದೇವರು ಕೊಡಬೇಕಂದ್ರೆ,
உனக்கு விடுதலை கர்த்தர் கொடுக்க வேண்டுமானால், ஒரே மனசு உனக்கு இருக்கணும்.
ಒಂದೇ ಮನಸ್ಸು ನಿಮ್ಗೆ ಇರ್ಬೇಕು.
ஒரே மனசு நமக்கு வேணும்.
ಸ್ಥಿರ ಮನಸ್ಸು ನಿಮ್ಗೆ ಬೇಕು.
சத்தமா சொல்லுங்களேன்.
ಶಬ್ದವಾಗಿ ಹೇಳಿ.
ஒரே மனசு நமக்கு வேணும்.
ಒಂದೇ ಮನಸ್ಸು ನಮ್ಗೆ ಬೇಕು.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಉಂಟಾಗಲಿ.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமா, திரும்ப ஏழாம் வசனம் படிங்களேன்.
ಪ್ರಿಯ ದೇವ ಮಗುವೇ, ಮತ್ತೆ ಏಳನೇ ವಾಕ್ಯವನ್ನು ಓದ್ರಿ.
அப்படிப்பட்ட மனுஷன்தான்.
எப்படிப்பட்ட மனுஷன்?
ಯಾವ ರೀತಿಯಾದ ಮನುಷ್ಯನು?
எப்படிப்பட்ட மனுஷன்?
ಯಾವ ರೀತಿಯಾದ ಮನುಷ್ಯನು?
சொல்லுங்க.
ಹೇಳಿ.
ரெண்டு மனசு உள்ள மனுஷன்.